آمين. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى برحمتك يا أرحم الراحمين. யா அல்லாஹ், கிருபையுள்ள நாயனே, நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் புரிந்தும் புரியாமலும் செய்த சிறிய பெரிய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், யா ரஹ்மான், எங்களை பெற்றெடுத்தார்களே எங்களது பெற்றோர்கள், அவர்களுடைய அனைத்து பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், யா ரஹ்மானே, எங்கள் உற்றார் உறவினர்கள் குடும்பத்தார்கள் அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் கல் எங்களுக்கு கல்விகளை போதிக்கக்கூடிய எங்களுடைய உஸ்தாதுமார்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தல்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் பாவம் செய்யக்கூடிய பாவிகள் ரப்பே, உன்னிடத்திலே பாவம் மன்னிப்பை தேடி வந்திருக்கின்றோம் ரப்பே, வெறும் கைகளாக எங்களை அனுப்பிவிடாதே ரப்பே. யா அல்லாஹ், நாங்கள் செய்த பாவங்களின் காரணமாக எங்களை தண்டித்து விடாதே ரப்பே. ரப்பே ரஹ்மானே, உங்களுடைய தண்டனையை தாங்கக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு ஆற்றல் இல்லை ரப்பே, எங்களால் தாங்க முடியாது ரப்பே. எங்கள் பாவங்கள் அனைத்தையும் நீ மன்னித்தல்வாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, அந்த கொடிய நரகத்தை விட்டு எங்களை பாதுகாத்து விடு ரப்பே. ரப்பே ரஹ்மானே, அடுத்த நிமிடத்திற்கு முன்னால் எங்கள் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தல்வாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, எங்களுக்கு எப்பொழுது மௌத் வரும் என்று தெரியவில்லை ரப்பே. எங்களது பாவங்கள் எங்களது மௌத்திற்கு முன்னால் யா அல்லாஹ், எங்களது மௌத்திற்கு முன்னால் எங்களுடைய அனைத்து பாவங்களையும் மன்னித்தல்வாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, இத்தனை நாட்கள் நாங்கள் தொழுதோம் ரப்பே, ஆனால் அன்று எங்களுக்கு தொழ வைக்கப்படும் ரப்பே. யா அல்லாஹ், இத்தனை நாட்கள் நாங்கள் குளித்தோம் ரப்பே, அன்று எங்களை குளிப்பாட்டப்படுவார் குளிப்பாட்டுவார்களே ரப்பே. ரப்பே ரஹ்மானே, எங்களால் அன்று எந்த ஒரு நற்செயலும் எந்த ஒரு தீய செயலும் செய்ய முடியாத ஒரு நிலையில் நாங்கள் இருப்போமே ரப்பே. ரப்பே ரஹ்மானே, அந்த ஒரு நிலைக்கு முன்னால் எங்கள் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தல்வாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய உயிர் பிரியும் நேரம் ரப்பே ரஹ்மானே, அந்த சக்கராத்துடைய நேரத்தை எங்களுக்கு மிக இலகுவாக ஆக்கியருள்வாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, வெண்ணெயில் இருக்கக்கூடிய முடியை நாங்கள் எவ்வாறு எடுப்போமோ அதே போன்று எங்களுடைய ரூஹ்களை மலக்குல் மௌத் எடுக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தல்வாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, கடுமையான அந்த சக்கராத்துடைய வேதனையை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, அந்த சக்கராத்துடைய நிலையிலே ரப்பே, அந்த சக்கராத்துடைய நிலையிலே ஷைத்தான் வந்து எங்களை குழப்புவானே ரப்பே. அப்படிப்பட்ட அந்த நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு உறுதியான கலிமாவான லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் என்ற உறுதியான கலிமாவை கொண்டு எங்களை பலப்படுத்துவாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, அந்த ஆறடி கபரிலே நாங்கள் தனித்திருப்போமே ரப்பே. எங்கள் பெருமானாரை எங்களுக்கு துணையாக ஆக்குவாயாக ரப்பே. யா அல்லாஹ், முன்கர் நக்கீர் எங்களிடத்திலே வந்து கேள்வி கேட்பார்கள் ரப்பே. உன்னுடைய இறைவன் யார் என்று கேட்பார்களே, உன்னுடைய தீன் எது என்று கேட்பார்களே, இவர் யார் என்று பெருமானாரை காட்டி கேட்பார்கள் ரப்பே. இப்படிப்பட்ட அனைத்து கேள்விகளுக்கும் தடுமாற்றமின்றி பதில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தல்வாயாக ரப்பே. யா அல்லாஹ், எந்த ஒரு திடுக்கமும் இல்லாமல் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, உன்னுடைய திருமறையில் கூறுவதை போல யா அய்யுஹன் நஃப்ஸுல் முத்மஇன்னா, நிம்மதி பெற்ற ஆத்மா என்று குறிப்பிடுகின்றாயே, அப்படிப்பட்ட ஒரு நிம்மதி பெற்ற ஆன்மாக்களாக எங்களுடைய ஆன்மாக்களை ஆக்கி அருள்வாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, கண் எட்டிய தூரம் வரை எங்களுடைய கபர்களை விசாலமாக்கி அருள்வாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய கபர்களிலே சுவனத்துடைய நறுமணங்கள் வீசக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரப்பே. எங்களுடைய முன்னோர்கள் எத்தனை நபர்கள் இதற்கு முன்னால் மரணமாகி விட்டார்களோ அவர்களுடைய கபர்களை சொர்க்க பூஞ்சோலையாகவும் அவர்களுடைய கபர்களை சொர்க்கத்தினுடைய நறுமணங்கள் வீசக்கூடிய கபர்களாகவும் ஆக்கி அருள்வாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, அந்த கபர்களிலே ரப்பே எங்களுக்கு விசாலமான ஒரு நிம்மதியான தூக்கத்தை தந்தல்வாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, மஹ்ஷரிலே எந்திரிக்கும் தீர்ப்பு திரும்ப எழுப்பப்படும் நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரப்பே. சாலிஹீன்கள் ஆஷிகீன்கள் கூட்டத்திலே எழுப்ப செய்வாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, அந்த மஹ்ஷருடைய வேளையிலே ஒவ்வொருவரும் தன்னுடைய நஃப்ஸிற்காக தன்னுடைய நிலை என்று ஓடிக்கொண்டிருப்பார்களே ரப்பே. ஆனால் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் யா உம்மத்தி என்று அவர்களுடைய உம்மத்திற்காக நிற்பார்கள் ரப்பே. யா அல்லாஹ், அந்த சமுதாயத்திலே நாங்கள் உறுதியாக இருக்கக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரப்பே. யா அல்லாஹ், அவர்களுடைய ஷஃபாஅத்தை பெற்று சுவனம் செல்லக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரப்பே. யா அல்லாஹ், அந்த கடுமையான மஹ்ஷருடைய திடுக்கங்களை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, உன்னுடைய அரிசி பெற்ற அந்த அரிசினுடைய நிழலை பெற்ற அந்த பாக்கியவான்களுடைய பட்டியலிலே எங்களுடைய பட்டியலை எங்களை சேர்த்து விட ரப்பே. ரப்பே ரஹ்மானே, உன்னுடைய திருமறையில் கூறுகின்றாய் ரப்பே, கதமல்லாஹு ஃபீ குலூபிஹிம் என்று இந்த சில உள்ளங்களை ரப்பே, சில உள்ளங்களை நீ வந்து திரையிட்டு விட்டாயே ரப்பே, சில சில உள்ளங்களை நீ முத்திரையிட்டு விட்டாயே ரப்பே. அந்த உள்ளங்களாக எங்களது உள்ளங்களை ஆக்கி விடாதே ரப்பே. எங்களுக்கு ஹிதாயத்தை தந்திடு ரப்பே. நாங்கள் அல்லாஹ் என்னும் வழிகேட்டிலே இருக்கின்றோம் ரப்பே. யா அல்லாஹ், அனாச்சாரமான விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றோம் ரப்பே. பாவங்கள் அனுதினமும் லேசாக செய்து கொண்டிருக்கின்றோம் ரப்பே. எங்கள் பாவங்களின் காரணமாக நீ தண்டித்தாய் என்று சொன்னால் எங்களால் அதை தாங்க முடியாது ரப்பே. ரப்பே ரஹ்மானே, எங்களுக்கு விசாலமான ரிஸ்குகளை தந்தல்வாயாக ரப்பே. யா அல்லாஹ், நீ என்னுடைய ஆயுளையும் நல்ல உடல் ஆஃபியத்தும் உடல் சிஹத்தும் சலாமத்தையும் எங்கள் குடும்பத்தார்களுக்கும் எங்களுக்கும் எங்கள் உஸ்தாதுமார்களுக்கும் தந்தல்வாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, ஹலாலான உணவுகளை ஹலாலான வியாபாரங்களை எங்களுக்கு நசீபாக்குவாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, வாழ்வினுடைய கடைசி மூச்சு மூச்சு வரை ரப்பே ஹலாலான சம்பாத்தியத்திலே வாழக்கூடிய நசீபை தந்தல்வாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, உயர்தரமான உன்னுடைய இந்த கல்வி உன்னுடைய இந்த கல்வியை பயிலக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தாய் ரப்பே. ரப்பே ரஹ்மானே, பல லட்ச மக்களுடைய ஹிதாயத்திற்காக நாங்கள் பாடுபடக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, பல லட்ச மக்களுடைய ஹிதாயத்திற்கு நாங்கள் காரணமாக இருக்க வேண்டும் ரப்பே. ரப்பே ரஹ்மானே, எங்களை கொண்டு பல நல்ல வேலைகளை வாங்குவாயாக ரப்பே. யா அல்லாஹ், உன்னுடைய தீனுடைய ஹிதுமத்துகளை எங்களுக்கு தேர்ந்தெடுத்துக் கொள்வாயாக ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு நோய்களுக்கு ஷிஃபாவை தந்தல் புரிவாயாக ரப்பே. யா அல்லாஹ், எந்த ஒரு நோயும் நீ ஷிஃபா இல்லாமல் படைப்பதில்லை ரப்பே. அவர்களுடைய நோய்கள் அனைத்துக்கும் ஷிஃபாவை தந்தல் புரிவாயாக ரப்பே. யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் எங்களிடத்திலே துவாவை கேட்க சொல்லி சொன்னார்களோ ரப்பே, அவர்களுடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் நிறைவேற்றி தந்தல் புரிவாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய வாழ்விலே யா அல்லாஹ் ஒரு துளி ஹராம் கூட கலக்காமல் தூயமான வாழ்விலே எங்களுக்கு வாழ்வை தந்தல் புரிவாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, நீ தந்த அருட்கொடைகளை அவமதிக்காமல் வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தல் புரிவாய் ரப்பே. ரப்பே ரஹ்மானே, எத்தனையோ நபர்களுக்கு நீ குருடாக படைத்திருக்கின்றாய் ரப்பே. ஆனால் எங்களுக்கு யா அல்லாஹ் நல்ல முறையில் கண் பார்வை தந்திருக்கின்றாய், பேசக்கூடிய ஆற்றலை தந்திருக்கின்றாய், செவிகளால் கேட்கக்கூடிய ஆற்றலை தந்திருக்கின்றாய். உன்னுடைய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நன்றி உள்ள அடியார்களாக எங்களை ஆற்றல் புரிவாயாக ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் மனதில் உள்ள அனைத்து ஹலாலான ஹாஜத்துகளையும் யா அல்லாஹ் நீ பூர்த்தி செய்து அருள் புரிவாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, இந்த துஆ எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டாலும் அவர்களின் அவர்களின் சஹோதாக்கள் அவர்களுடைய சஹாபாக்களின் பொருட்டாலும் யா அல்லாஹ் ஏற்று அருள் புரிவாயாக. وصلى الله تعالى وسلم على خير خلقه ونور عرشه سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.